அது இல்லாமல் ஒவ்வொருத்தருக்கும் தனியாக ஸ்நாக்ஸ் பேக்கு, அவங்களுக்கு தேவையான அந்த குளுக்காண்டி, இந்த மாதிரியான வசதிகள் செய்யப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மருத்துவ வசதி 20 மினி கிளினிக். இந்த அரங்கத்தோட ரெண்டு சைட்லையும் ஒரு சைடு 10 கிளினிக்கும் அடுத்த சைடு 10 கிளினிக்கும், அதில் கார்டியோவும் ஆர்த்தோவும் சேர்ந்து. ஏன்னா எந்தெந்த இடத்துல இப்போ ஏதாவது தொண்டர்கள் கீழே தவறி விழுந்து விட்டாலோ, இல்லை ஏதாவது ஆர்த்தோ டிஸ்லோகேட் இந்த மாதிரி ஏதாவது இருந்தாலோ, இல்லை கார்டியோ, ஏன்னா இந்த ஹீட் ஸ்ட்ரோக்கில் ஏதாவது கார்டியோ ஏதாவது சிகிச்சை தேவைப்பட்டாலோ, 2 கார்டியோ கிளினிக்கும் 2 ஆர்த்தோ கிளினிக்கும் சேர்த்து மொத்தமாக 20 மினி கிளினிக் இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. 600க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள், அது போக மெடிக்கல் அசிஸ்டன்ட்ஸ் எல்லாம் இங்கே இருப்பாங்க. 45க்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ்கள், மினி ஆம்புலன்ஸ், பெரிய ஆம்புலன்ஸ் எல்லாம் சேர்த்து 45க்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ்கள் இதுவரை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அதுல அரங்கத்திற்கு உள்ளேயே, அதாவது மொத்தம் 60 பாக்ஸ் இருக்கு. அரங்கத்திற்கு உள்ளேயே ஒரு 3 எமர்ஜென்சி எக்ஸிட் தனியாக பிளான் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ முற்றிலுமாக எல்லா வழித்தடங்களும் ப்ராப்பராக பிளான் பண்ணியிருக்கு. ரேம்ப் மட்டும் 850லேருந்து 1000 அடி வரைக்கும் உள்ள ரேம்ப். இது ரேம்ப் முழுவதும் சரியாக ஃபென்சிங் செய்யப்பட்டு ஒரு 10 அடிக்கு மேலே போடப்பட்டிருக்கு. ஸோ எல்லா இடத்துலையும் இப்போ எல்இடி பார்த்தீங்கன்னா 140 எல்இடிக்கு மேலே போடப்பட்டிருக்கு. ஏன்னா எல்இடியில் இருக்கிற வயர்கள், ஏன்னா கூட்ட நெரிசலில் எல்இடியில் இருக்கிற வயர்கள், அந்த அங்கே இருக்கிற எலக்ட்ரிக்கல் வயர்கள் பட்டு யாருக்கும் எந்தவித ஆபத்தும் ஏற்படக்கூடாதுன்னு எல்இடி அந்த வயர் இருக்கிற பகுதிகளும் மொத்தமாக வந்து ஷீட் வைத்து அடைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா யாருக்கும் கூட்ட நெரிசலில் எல்இடி மேலே பட்டு அந்த வயர்கள், எலக்ட்ரிக் வயர்கள் எதுவும் ஃபென்சிங்லேயும் எதுலையும் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு போடப்பட்டிருக்கு. ஸோ மொத்தமாக பார்க்கிங்லேருந்து அரங்கம் முழுவதும் அடிப்படை வசதிகள் அனைத்தும் செய்யப்பட்டிருக்கு. மொபைல் டாய்லெட்ஸ், போதுமான மொபைல் டாய்லெட்ஸ் எல்லா சைட்லையும் வச்சிருக்கு. அவங்க போயிட்டு வர்றதுக்கு எல்லாருக்கும். ஸோ மொத்தமாக தொண்டர்களுக்கு, தலைவருடைய தொண்டர்களுக்கும், இங்கே வர தலைவரின் அழைப்பை ஏற்று இங்கே வரும் பொதுமக்களுக்கும் ஒரே ஒரு வேண்டுகோள், இந்த அரங்கில் கண்டிப்பாக ஒரு 12லேருந்து 15 லட்சம் பேர் ஈஸியாக நின்று அமர்ந்து பார்க்கும் அளவிற்கான ஒரு பெரிய அரங்கம். உங்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளும் செய்யப்பட்டிருக்குது. தண்ணீர் பாட்டில் மட்டும் 10 லட்சம் பாட்டிலுக்கு மேலே இங்கே ஆல்ரெடி வர வச்சாச்சு. இது அனைத்தும் கொடுக்கப்படும். அதுக்கு மேலே ரீஃபில் பண்ணுறதுக்கு உள்ள உங்களுக்கு டேப் இருக்கும். ஒவ்வொரு பாக்ஸ்லையும் ஒரு பிளம்பர் இருப்பார். ஒரு பிளம்பரு அவங்களுக்கு உதவி செய்ய 4-5 வாலண்டியர்ஸ் இருப்பாங்க. அது போக தேவையான செக்யூரிட்டிஸ், அங்கே ஏதாவது அவங்களுக்கு ஏதாவது மருத்துவ உதவிகள் தேவைப்பட்டால் அவங்களுக்கு ஏதாவது கொண்டு போறதுக்கான மொத்தம் 15 பேர் வந்து ஒவ்வொரு பாக்ஸ்லையும் இருக்கிறதுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. ஸோ எல்லா அடிப்படை வசதிகளும் செய்யப்பட்டு முற்றிலுமாக தொண்டர்கள் வரக்கூடிய பொதுமக்கள் அனைவருக்கும் எங்களுடைய தளபதி தலைவர் அவர்கள் எந்தவித கஷ்டமும் ஏற்படக்கூடாதுன்றக்காக போட்டிருக்காங்க. வர்ற தலைவரின் அழைப்பை ஏற்று வரும் பொதுமக்களுக்கும் ஒரே ஒரு வேண்டுகோள், நீங்கள் பொறுமையாக உட்கார்ந்து காணும் அளவிற்கான அரங்கம் மிகப்பெரிய அளவில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. உங்களுடைய வசதியை மட்டும், உங்களுடைய அடிப்படை தேவைகளை மட்டும் கருத்தில் கொண்டு இந்த அரங்கம் எங்களுடைய தலைவர் வடிவமைத்திருக்கிறார். இந்த